அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. அதாவது கடந்த பதிவில் எப்படியெல்லாம் டிஎன் செட்டுக்கு படிக்கலாம் என்பது பற்றி ஒரு எட்டு கருத்துக்கள் நம்ம பார்த்தோம். இன்றைய வகுப்பில் பார்த்தோமானால் அலகு பத்து அலகுகள் இருக்கின்றன. இந்த பத்து அலகுகளுக்கும் உரிய நூல்கள், பார்வை நூல்கள், பரிந்துரை நூல்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம்ப்பா. இந்த வகுப்பை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வகுப்புக்குள்ள போகலாம். அலகு முதல்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கின்றோம். சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே தமிழ் இலக்கிய வரலாறு தான். அது பார்த்தீங்கன்னாக்கா சி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய நூல். அதே போன்று மா சவரிமுத்து அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். இங்க பார்த்தீங்கன்னா திருமதி ஜெயம் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல் தமிழ் இலக்கிய வரலாறு. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாம் நூற்றாண்டினுடைய கவிஞர்கள் வரைக்கும் எழுதியிருக்கின்றார்கள். இந்த நூலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு அலகு முடிந்த உடனே வினாக்கள் கொடுத்து அதற்கான விடைகளையும் அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கின்றதுங்கப்பா. திருமதி ஜெயம் அவர்கள் எழுதியிருக்கின்ற தமிழ் இலக்கிய வரலாறு. தமிழ் இலக்கிய வரலாறு பொறுத்த வரைக்கும் அதாவது நூற்றுக்கணக்கான நூல்கள் இருக்கின்றனங்கப்பா. சரிங்களா? அதே போன்று நான் மிகவும் பயன் ரொம்ப அதிகமான அளவு பயன்படுத்துகின்ற நூல் எது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்முடைய அறிஞர் மு அருணாச்சலம் அவர்கள் எழுதியிருக்கின்ற தமிழ் இலக்கிய வரலாறு. பார்த்தீங்கன்னாக்கும் பதினொன்றாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, ஒவ்வொரு நூற்றாண்டு வாரியாக அவர் அழகாக எழுதி கொண்டு சென்றிருப்பார். ஒரு கருத்து கூட பார்த்தீங்கன்னா விடுபடவே விடுபடாது. அந்த நூற்றாண்டில் முக்கியமாக ஒவ்வொரு செயல்களும் அங்கு நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் ஆகட்டும், கருத்துக்கள், நூல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய நூலில் அமைந்திருக்கும். அதனால் நான் மிக பெரும்பாலும் பயன்படுத்துகின்ற நூல் மு அருணாச்சலம் அவர்களுடைய தமிழ் இலக்கிய வரலாறு, ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் உரியது. சரிங்களா? அது தவிர பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளுவர் மாலைன்னு சொல்லிட்டு மூலமும் உரையும் இருக்கின்றது. இலக்கிய வகையின் வளர்ச்சியும் அதன் அதாவது இக்கால இலக்கியங்களும் திறனாய்வு நூல் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார் நம்முடைய தமிழறிஞர் ந சுப்புரெட்டியார் அவர்கள். அவருடைய ஒரு நூல் படித்தாலே போதும், தொடர்ந்து படிக்க விரும்புவோம். அந்த அளவுக்கு அவருடைய நடையாகட்டும், இந்த சொல்லாட்சி இதெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்த பார்த்தோம்னால் ஔவை யார், அதே போன்று காலந்தோறும் ஔவையார் எழுதியவர் ஜெயராமன் அவர்கள்.
சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான நூல் ஒன்று உங்களுக்கு கொடுக்கின்றேன்ப்பா, சங்க இலக்கிய மேற்கோள்கள். அதாவது இரண்டு பேர் இணைந்து எழுதியிருக்கின்றார்கள், சாரங்கபாணி அவர்களும் சாமிநாதன் அவர்களும். அம்மா, அந்த நூலினுடைய சிறப்பு என்னம்மா? இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேற்கோள் பாடல் கொடுத்து அது எந்த நூலில் எத்தனாவது அடியில், எந்த அடியிலிருந்து எந்த அடி வரை இந்த பாடல் இடம்பெற்றிருக்கின்ற அந்த சூழல் என்ன, யார் பாடி யார் யாரை பாடியது, எந்த காலகட்டத்தில் பாடியது என்பது போன்று மிக அழகான நூல்பா. இந்த நூல் கட்டாயமாக நீங்க வைத்திருப்பது மிகவும் நல்லது. சங்க இலக்கிய மேற்கோள்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம ரொம்ப இப்ப கடந்த இரண்டாண்டா நம்ம மிகவும் பரிச்சயமான நூல் இது, தமிழ் இலக்கிய வரலாறு. சிற்பி பாலசுப்ரமணியன் அவர்களும் சேதுபதி அவர்களும் இணைந்து எழுதியிருக்கின்ற நூல் இது. பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு இந்த இரண்டாயிரத்துக்கு முன்னால வாங்க வாங்கிய நூல் இது. இப்ப இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால இவர்கள் இருவரும் இணைந்து இதே தமிழ் இலக்கிய வரலாறுன்னு சொல்லி இந்த கருத்துக்கள் எல்லாம் இன்னும் விரிவுபடுத்தி இன்னும் விளக்கமாக அழகாக நூல் எழுதியிருக்கின்றார்கள். அதனுடைய விலை இரண்டாயிரம் ரூபாய். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா சாகித்ய அகாதமியினுடைய வெளியீடு. அதாவது தமிழும் பிற துறைகளும் வரைக்கும் என்ன செய்கின்றார் அவர், சங்க இலக்கியத்திலிருந்து ஆரம்பித்து மிக விரிவான கருத்துக்களை எல்லாம் அமைத்து இந்த நூலில் இவர்கள் இருவரும் அமைத்திருக்கின்றார்கள். சரிங்களா? அந்த நூலையும் நீங்க எடுத்து வைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் நாடகம் ஓர் ஆய்வு, ஏ என் பெருமாள் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். அழகாக நாடகம், நாடக அரங்கு எவ்வாறு அமைக்கப்பட்டது, அந்த நாடகத்தில் நடிக்கின்ற நடிகர்கள் யார் யார், அதே போல அந்த நாடகத்தினுடைய தோன்றிய சூழல் என்னென்ன. இப்போ உதாரணமா விடுதலை காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா விடுதலை காலகட்டத்துக்கு முன்னால அப்ப ஆங்கிலேயருடைய எந்த நாடகம் போட்ட பொழுது ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாடுகள் விதித்தார்கள் என்பது போன்ற அந்த கருத்துக்களை வந்து சுவைப்பட அழகாக திறனாய்வு செய்து இந்த நூல் எழுதியிருக்கின்றார்ப்பா. சரிங்களா? அதே போன்று நாடக மேடை நினைவுகள், பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள், இதுவும் மிகவும் முக்கியமான நூல். சரிங்களா? நாடகம் அப்படிங்கிறதுக்கு இந்த இரண்டு நூல்கள் நமக்கு படித்தோம்னாலே மிக நிறைவான கருத்துக்கள் நமக்கு கிடைக்கும்பா. இந்த வரிசைப்படுத்துக, பொறுத்துக, இந்த மாதிரியான வினாக்களுக்கும் இந்த இரண்டு நூல்கள் பொருந்தி வரும். சரிங்களா? இனி அடுத்ததாக தமிழில் பயண இலக்கியம், ரா ஞான புஷ்பம் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்ப. சரிங்களா? அதே போன்று தமிழக வரலாறும் பண்பாடும், மா ராசமாணிக்கனார். நம்முடைய பெரும்பாலான வினாக்கள் பார்த்தோம்னா மா ராசமாணிக்கனார் அவருடைய நூல்களிலிருந்து கேட்கப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா அவருடைய இது கோவில்கலை, சிற்பக்கலை, இந்த மாதிரி அடங்கிய நூல்களும் எழுதியிருக்கின்றார். அப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரிசைப்படுத்துக, பொறுத்துக, ரொம்ப நுண்ணிய வினா ஒன்று கேட்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி நூல்களிலிருந்து எடுக்கப்படுகின்ற வினாப்பா. இந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையா இருக்கும். அதே போன்று நாட்டுப்புற இயல் அறிமுகம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். இதுவே பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுப்புற இயல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நல்லா சுருக்கமா நினைவு வச்சுக்கோங்க. டாக்டர் நா வான மாமலை அவர்கள் நாட்டுப்புற இயல்னாலே அந்த பேரறிஞர் தான் நம்முடைய நினைவுக்கு வருவார். அவர் எழுதியிருக்கின்ற நூல்கள் நாட்டுப்புற பாடல்கள் இந்த மாதிரி வரிசையா எழுதியிருக்கின்றார்ப்பா. அந்த நூல்கள்லாம் நீங்க ஆஹ் பார்வை நூலாக எடுத்து வைத்துக் கொண்டு படியுங்கள். அதே போன்று தகவல் தொடர்பு கலை டாக்டர் விநாயகமூர்த்தி என்கின்ற பேராசிரியர் எழுதியிருக்கின்ற நூல். இவருடைய இன்னொரு நூல் மிக புகழ்பெற்ற நூல் விளம்பர கலை என்பது பல பல்கலைக்கழகங்களில் பாடமாகவே வைக்கப்பட்டுள்ளது. பாடமாக, பார்வை நூல் அல்ல, பரிந்துரை நூல் அல்ல, பாடமாகவே வைக்கப்பட்டுள்ளது. அதனால அந்த விளம்பரக்கலை என்னும் நூலையும் நம்ம உங்களுடைய பார்வைக்கு எடுத்து வைத்து படியுங்கள். ஏன்னா விளம்பரம்னா என்ன, அது எப்பொழுது தோன்றியது, அதனுடைய வளர்ச்சி எவ்வாறு அமைகின்றது, ஒவ்வொரு இந்த ஒரு இன்ச்சுக்கு எவ்வளோ தொகை வசூலிக்கப்படுகின்றது, வானொலி, தொலைக்காட்சி, இதழ் முதலான ஒவ்வொன்றிலும் அந்த விளம்பரமானது எவ்வாறு செய்யப்படுகின்றது, செய்யக்கூடாத விளம்பரங்கள் என்னென்ன, செய்யக்கூடிய விளம்பரங்கள் என்னென்ன, இப்ப நின்று மிக நுணுக்கமாக அதே போன்று அதற்கென்று ஒரு கலைச்சொல் அகராதி தயாரித்து அந்த நூலை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். நூலின் பெயர் விளம்பரக்கலை, விநாயகமூர்த்தி அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்பா. சரிங்களா? அதே போன்று மக்கள் தொடர்பு கலை ஆசிரியர் வந்து எஸ் வி எழில் அழகன் அவர்கள். இதழியல் பொறுத்த வரைக்கும் நிறைய நூல்கள் இருக்கின்றனப்பா. மக்கள் தகவல் தொடர்பியல் அறிமுகம் சி ராசா அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். அதே போன்று டிக்ஷனரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அப்போ ஒரு நூல், ஏன்னா வந்து நமக்கு இந்த பொருத்திகள் எல்லாம் வரும். அப்போ அந்த சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி அது பார்த்தீங்கன்னா இந்த நூல்லேருந்து எடுக்கப்படுகின்ற வினாக்கள் தான். சரிங்களா? அடுத்த பார்த்தோமானால் இதழியல் அப்படிங்கிற நூல் வந்து சக்திவேல் அவர்கள், நம்ம மொழி வரலாறுன்னு நம்ம பார்த்திருக்கோம், ஏற்கனவே பார்த்திருக்கோம் ஒரு பதிவுல. இதை பாருங்க, இதழியல் தொடர்பான நூல் எழுதியிருக்கின்றார். நவீன இதழியல் பாரதி பாலன் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். இதழியல் ஒரு அணு, அதாவது அறிமுகம், ஈஸ்வரன் மற்றும் சபாபதி அவர்கள் இணைந்து எழுதிய நூல். அவர்கள் இருவரும் இணைந்து எழுதிய இன்னொரு நூல் இதழியல் என்னும் பெயரில் இதழியல் உலகம் கோவிந்தராசன் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். Dictionary of communication and media studies அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மக்கள் தகவல் தொடர்பு துறை தொடர்பான ஆங்கில சொற்கள். அதே போன்று இன்டர்நெட் செய்முறையும் விளக்கமும் என்கின்ற நூல்பா. அதே போன்றுதான் மக்கள் தகவல் தொடர்பியல் கலைச்சொல் அகராதி. நம்ம ஆங்கிலத்துல ஒரு நூல் பார்த்தோம் அல்லவா, அந்த நூலுடைய தமிழாக்கம் கிடையாது. ஆனால் நம்முடைய நாட்டிற்கு ஏற்றவாறு இந்த நூலானது அமைந்திருக்கும். ஆசிரியர் வந்து டாக்டர் ஆலிஸ் அவர்கள் எழுதியிருக்கு. இந்த துறையில மிகவும் வல்லுநர் அவர். சரிங்களா? அதே போன்று கம்யூனிகேஷன்ஸ், அதாவது எஸ்டர்டே டுடே டுமாரோ அப்படின்னு சொல்லி இந்த நூல் வி என் அகுஜா அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். டெல்லியில் பணிபுரிகின்ற ஒரு பேராசிரியர் அவர். அடுத்தது மக்கள் தொடர்பு பிரச்சனைகளும் தீர்வுகளும், தமிழச்சி அனுசூயா எழுதிய நூல். சரிங்களா? மக்கள் தொடர்புல எந்த இடத்துல பிரச்சனை தோன்றுது, அதாவது இப்ப நான் பேசுறது உங்களுக்கு வந்து சேருகின்றது இல்லையா? அப்ப நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல ஏற்படுகின்ற இடையூறு என்ன, இது போன்று அந்த தகவல் தொடர்பானது அரசிற்கும் மக்களுக்கும் எவ்வாறு அமைகின்றது, அதில் ஏற்படுகின்ற இடையூறுகள் என்னென்ன என்று திறனாய்வு செய்து எழுதப்பட்ட நூல் இந்த மக்கள் தொடர்பு பிரச்சனைகளும் தீர்வுகளும். சரிங்களா? அடுத்ததாக தமிழ் அகராதி கலை, ஆசிரியர் பார்த்தீங்கன்னாக்கா சுந்தர சண்முகனார். இந்த அகராதி அதனுடைய சொல் பொருள்லேருந்து ஆரம்பித்து அதனை தொகுப்பதில் வல்லவர்கள் யார் என்பது குறித்து திறனாய்வு செய்யும் செய்து எழுதியிருக்கின்றார்ப்பா இந்த நூல். அதே போன்று தமிழ் அகராதி கலையின் வளர்ச்சி வரலாறு, இது சிறிய நூல் தான். பார்த்தீங்கன்னாக்கா மு சண்முகம் பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கின்ற ஒரு நூல். மிக குறைவான பக்கங்களே கொண்ட நூல் தான், எண்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட நூல். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை என்னும் நூல். சரிங்களா? அடுத்ததாக மொழி நூல், நம்முடைய டாக்டர் மு வரதராசன் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். இதுல இருந்து தான் நம்முடைய மொழியியல் சார்ந்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தான் நம்ம இட்டிருக்கின்றோம். ஏன்னா எதற்காக நான் மூல நூல் படிங்க அப்படின்னு சொல்லி கடந்த பதிவில் சொன்னேன் என்றால், இணையத்து மூலமாக படிக்கலாம், ஆனால் அதில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதிலிருந்து எடுத்து இன்னொரு இதுல எடுத்து பரிமாறும் போது செய்திகள் விடுபட்டு போகும், சுருக்குகிறேன் என்று கூறி முக்கியமான கருத்துன்னு விடுபட்டு போகும், அல்லது அவரவரும் மனநிலைக்கு ஏற்ப கருத்துக்கள் பரிமாறப்படும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் இணையம் மூலமாக நிறைய நடக்கின்றன. சரிங்களா? ஆனா மூல நூல்னு சொல்லி வைத்துக் கொள்ளுங்களேன், அது அப்படியே அந்த நூலில் என்ன இருக்கின்றனவோ அதை அப்படியே நம்ம படிக்கும்பொழுது அப்போ எந்த கருத்துக்களும் விடுபடாது, அழகாக நிறைவாக நாம் எழுதலாம். சரிங்களா? அதே போன்று காலந்தோறும் தமிழ் மொழி, ராம சண்முகனார் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். சரிங்களா? அடுத்ததாக நம்முடைய இலக்கண நூல்கள் என்னென்ன அப்படிங்கிற வரிசை பார்க்க இருக்கின்றோம்ப்பா. தொல்காப்பியம் தெளிவுரை எழுதியிருப்பவர் சாவே சுப்பிரமணியன் என்பவர் என்னும் அறிஞர். எனக்கு வந்து தொல்காப்பிய பதிவுகள் அனைத்திற்குமே எனக்கு வழக்கரமா இருந்து துணை புரிவது இந்த ஒரு புத்தகம் தான். இதை படிக்கும்போது ஒவ்வொரு தடவையும் அவர் நவில்தோறும் நூல் நயம் போடும் மாதிரி ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது புதிய புதிய சிந்தனைகளும் கருத்துக்களும் உருவாகின்றன. அம்மா ஏங்கம்மா நீ பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஒரு நூற்பாவை கொடுத்து அதற்கான விளக்கம் கொடுக்கின்றார், சான்றுகள் கொடுக்கின்றார். இது ஒரு முறை படிக்கும்போது, அடுத்த முறை படிக்கும்போது இதே சூத்திரத்தையும் விளக்கத்தையும் படிக்கும்போது, ஓ இப்படியும் சொல்லலாமா, இப்படியும் பொருள் உண்டா அப்படிங்கிற மாதிரி தான் தோன்றுகிறது. அந்த அளவுக்கு மிக சிறப்பான நூல்பா இது, மிகவும் எளிமையான நூல். இதை வந்து நீங்க கைவசம் வைத்திருப்பதே மிக மிக நல்லது. டாக்டர் சாவே சுப்பிரமணியன் அவர்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பாவலர் பண்ணை அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற நூல் தொல்காப்பியம் எளிய உரைன்னு சொல்லிட்டு எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் மூன்றிற்குமே வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று நன்னூலுக்கும் அவர்கள் பாவலர் பண்ணை, புதுச்சேரியில் இருக்கின்ற பாவலர் பண்ணையினுடைய வெளியீடு நன்னூலுக்கும் இதே போன்று எழுத்துக்கும் சொல்லுக்கும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான நூல் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்களேன், அவ்வளோ எளிமையான உரையுடன் அவ்வளோ அழகா இருக்கும்ப்பா. சரிங்களா? இதெல்லாம் மிக சிறிய நூல்கள், மிக குறைவான விலையில் இருக்கின்ற நூல்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் வாங்கி கையில் வைத்திருக்கலாம். அதே போன்று நன்னூல் மூலமும் உரையும் சேம்பு அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். இதுவும் மிக எளிமையான உரையுடன் கூடிய நூல் தான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் பொருளதிகார உரைவளம்னு சொல்லிட்டு வெள்ளை வார்னர் அவர்கள் எவ்வளோ அழகா எழுதியிருப்பார் தெரியுமா? பொருளதிகாரத்தை வைத்து அவர் எழுதி ஒவ்வொரு அறிஞர்கள், பாரதியார், பாரதிதாசன் முதலான அறிஞர்களுடைய கருத்துக்களை இணைத்து எழுதியிருப்பார். அதே சமயம் இறுதியில் பார்த்தோம்னா ஒவ்வொரு நூற்பாக்களும் பிற இலக்கணங்களுடன் எவ்வாறெல்லாம் செல்கின்றன, காலத்தினால் எவ்வாறு வேறுபடுகின்றன என்று அட்டவணை போன்று அவர் எழுதியிருப்பார், ஒரு திறனாய்வு நோக்கோடு. சரிங்களா? அடுத்ததாக யாப்பருங்கல காரிகை. இது பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய உரை, சாமி ஐயா அவர்களுடைய பதிப்பு. இதுவும் எளிமையான உரை தான்ப்பா. சரிங்களா? தண்டி அலங்காரம் இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மூலமும் உரையும் அது. ஆனால் எளிமையான உரை ஒன்று இருக்கின்றது. தண்டி அலங்காரம் ராம சுப்பிரமணியம் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல். விலையும் குறைவு, உரையும் எளிமை. அதான் இந்த புத்தகம் நீங்கள் வாங்கி வைத்து படிக்கலாம். அடுத்ததாக புறப்பொரு வெண்பா மாலை. இதுவும் அதே மாதிரி தான் புலியூர் கேசிகன் அவர்களுடைய தெளிவுரை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து எல்லா இலக்கண நூல்களுக்கும் எழுதியிருக்கின்றார். இவருடைய உரையும் பார்த்தீங்கன்னா மிகவும் இந்த காலத்து கல்லூரி குழந்தைகள் மாணவர்கள் புரிந்து கொள்கின்ற மாதிரியான எளிமையான உரையில் அவர் எழுதியிருக்கின்றார். அப்ப இந்த நூல்லாம் நீங்க எடுத்து வைத்து படிக்கலாம். அடுத்த ஒரு மிக முக்கியமான நூல் இப்ப மறைந்து போன தமிழ் நூல்கள், மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதியிருந்த நூல். இது முன்னால எந்தெந்த நூல்லாம் இருந்தது, அது எப்படியெல்லாம் இது பார்த்தீங்கன்னாக்க நாட்டுடைமையாக்கப்பட்டது. இதன் நூலினுடைய எண் வந்து ஏழு. அந்த ஒவ்வொரு நூலையும் அவர் வந்து முன்னால ஒரு பட்டியல் கொடுத்து விடுகின்றார். அதன் பிற்பாடு அவர் ஒவ்வொன்றையும் அதை கொடுக்கின்றார். இப்ப சான்று இருக்கு பாருங்களேன். சாயந்தம் நம்ம வந்து பாடத்துல தேர்வுல படிக்கிறோம். சாயந்தம் என்கின்ற இலக்கண நூல் மறைந்து போனது அவர் சொல்றாரு. இதுவும் ஒரு நாடக தமிழ் நூல். இந்நூலை பற்றி அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரைப்பாயிரத்தில் பின்வருமாறு கூறுகிறார். நாடக தமிழ் நூலாகிய பரதம், அகத்தியம் முதலாக உள்ள தொன் நூல்களும் இறந்தன. பின்னும் முறுவல், சயந்தம், குணநூல், கேட்டியம் என்பனவற்றுள்ளும் ஒரு சார் சூத்திரங்கள் நடக்கின்ற அத்துணை அல்லது முதல் நடு இறுதி காணாமையின் அவையும் இறந்தன போலும். எப்படி கொடுக்கின்றார் பாருங்க கருத்துக்கள். அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, புள்ளி விவரத்தோட டேட்டான்னு சொல்றோம். அது இவ்வாறு எழுதிய அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரம் அரங்கேற்றுக்காதே பனிரெண்டாம் அடி இருவகை கூத்து என்பதன் உரையில் சாய்ந்த நூலிலிருந்து ஒரு சூத்திரத்தை மேற்கோள் காட்டியுள்ளார். ஏன் அப்ப மறைந்து போன தமிழ் நூல்கள்னு சொல்லி ஒரு பட்டியல் மட்டும் விட்டு இருக்கலாமே.
எதற்காக அந்த நூலின் பெயரையும் கொடுத்து அந்த நூல் எந்த வரிசையில் இடம்பெறுகின்றது, அந்த நூலை பற்றிய குறிப்பு அல்லது பயன்படுத்தியவர் யார் என்கின்ற குறிப்பையும் கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல என்று அவர் எழுதுகிறார், அடியார்க்கு நல்லார் காலத்திலேயே சிதைந்து போன இந்நூல் இப்போது முழுவதும் மறைந்து விட்டது. இப்படி ஒவ்வொரு இலக்கண சந்தம், இப்படி ஒவ்வொரு நூல்கள் பற்றியும் அவர் குறிப்புகள் கொடுக்கின்றார். சரிங்களா? மிகவும் முக்கியமா ஒவ்வொரு தமிழர்கள் வீட்டில் இருக்க வேண்டிய நூல். எப்படி வந்து திருக்குறள் நம்ம சொல்கின்றோமோ, பாரதியார் பாடல்கள், பாரதிதாசன் பாடல்கள், தொல்காப்பியம், கட்டாயமா தொல்காப்பியம் இருக்கணும். திருக்குறளும் தொல்காப்பியம் மாதிரி ரெண்டையும் இருக்கணும் கட்டாயம். அதே போன்று இந்த நூலும் கட்டாயமாக இருக்க வேண்டும்ப்பா. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான நூல் வந்து உரை ஆசிரியர்கள் மூவை அரவிந்தன் அவர்கள். இந்த நூல் அவர் எழுதியிருக்கின்ற விதம், அதாவது உரையை பற்றி நான் படிக்கணுமா, என்னென்னமோ கேள்விலாம் கேட்குறாங்க, ஆனா எதுவுமே எனக்கு மனசுல பதியலை, நான் எந்த நூல் வாங்கி படிக்கிறேன், இந்த ஒரு நூல் மட்டுமே போதும் உரை என்பதற்கு. அதற்கு என்ன காரணம் பாருங்களேன். பாருங்க, பொருளடக்கத்துல இலக்கண உரையாசிரியர்கள் கொடுக்கின்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கண உரையாசிரியர் ஒவ்வொருத்தரை பற்றியும் கொடுக்கின்றார். இலக்கிய உரையாசிரியர்கள், அடுத்து திருக்குறள் உரையாசிரியர்கள், அடுத்ததாக அதுல இருந்து ஒவ்வொருவரும் பரிமேலழகர், காப்பிய உரையாசிரியர்கள், சமய நூல் உரையாசிரியர்கள், சிவஞான முனிவர், அதன் பிறகு நன்னூல் உரையாசிரியர். அப்ப இந்த மாதிரி யார் கருத்துக்கள் உங்களுக்கு நமக்கு கொடுக்க முடியும், யோசித்து பாருங்க. அதனால இப்ப நம்ம வந்து சங்க இலக்கிய உரை வந்து யார் யாருக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஒரு புத்தகம் போதுமானது. சரிங்களா? அப்ப பத்துப்பாட்டுக்கு யார் உரை எழுதியிருக்கின்றார், அதே போன்று பதினெண் கீழ்கணக்கு யார் எழுதியிருக்கின்றார், அந்த விவரங்களை எல்லாம் பதிப்பித்தது யார், எந்த ஆண்டு என்பது போன்ற விவரங்களை எல்லாம் புள்ளி விவரங்களாக, ஏதோ ஒரு நூல் எழுத வேண்டும் என்று அவர் எழுதவில்லை, திறனாய் நோக்கோடு சரியாக அந்த சரியான முறையில் அந்த தகவல்களை கொடுத்திருக்கின்றார். சரிங்களா? அப்ப இது வரைக்கும் நம்ம வந்து புத்தகங்கள்லாம் பார்த்தோம், என்னென்ன புத்தகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆமா, இப்ப வந்து காலம் வந்து குறைவாக இருக்கின்றது. ஆனா நான் தேர்வுக்கு நல்ல முறையில படித்து நான் எழுத வேண்டும், வெற்றி பெற வேண்டும். ஒரு இரண்டு மூன்று வழிகாட்டிகள் நான் கூறுகின்றேன்ப்பா. ஒன்று, அது என்ன அப்படின்னாக்கும், உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற நூலகம் செல்லுங்கள். அங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, கிராம நூலகம் இருக்கு, நகர்ப்புற நூலகம், அப்புறம் நகரத்துக்குள்ள இருக்கின்ற நூலகம், அந்த மாதிரி நூலகங்கள்லாம் இருக்கு. அப்ப அந்த நூலகத்துல போயிட்டு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னாக்கும், காலையில கையில ஒரு டப்பால சாப்பாடு எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிடுங்க. தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிடுங்க. காலையில போனீங்களா, சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் குறிப்பேடு கையில எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பக்கங்களை ஒதுக்கி கொள்ளுங்க. என்னென்ன கருத்துக்கள் அங்க போனீங்கன்னா உங்களுக்கு இப்ப நான் சொன்ன அந்த நூல்கள்லாம் மிக எளிமையா கிடைக்குது. ஒரு பிரதி தான் இருக்குன்னு கிடையாது, பத்து பிரதிகள் பதினைந்து பிரதிகள் இருக்கின்றன. அப்போ ஒருத்தர் இந்த உரையாசிரியர் புக்கு ஒருத்தர் படிக்கிறாருன்னா நீங்களும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உரையாசிரியர்ன்ற இன்னொரு பிரதி இருக்கும், எடுத்து வைத்து படிக்கலாம், குறிப்புகள் எடுக்கலாம்.
அது மட்டுமின்றி சில நூலகங்கள்ல ஒரு வசதி இருக்கின்றது, இந்த இணையத்தை பயன்படுத்துகின்ற வசதி. கணினியின் மூலமாக இணையத்தை வந்து இணைத்து உங்களுக்கு வேண்டிய தகவல்களை நீங்க தேர்விற்கு தயார் செய்கின்ற முறை, அதற்கான வசதியும் செய்து கொடுக்கின்றார்கள் சில நூலகங்களில். அது முதல் ஒரு இரண்டு நாள் உங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் மூன்றாவது நாள் உங்களுக்கு நன்றாக அது அறிமுகமாகி பழகியதனால் மிக அழகாக விரைவாக நீங்க என்ன செய்யலாம், கருத்துக்களை திரட்ட முடியும். இது ஒரு நல்ல ஒரு இது. அடுத்து இரண்டாவது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய இது பாடக்குறிப்பு. இந்த மாதிரி அழகப்பா பல்கலைக்கழகம், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், இப்படி ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தினுடைய பாடக்குறிப்புகள். அம்மா இதெல்லாம் எப்படிங்கம்மா? உங்கள் வீட்டு பக்கத்துல யாராவது கல்லூரி மாணவர்கள் மாணவியர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. அதாவது அஞ்சல் வழி கல்வித்துறையில் படிக்கின்றவர்கள் அல்லது தினம் கல்லூரி போகின்ற சாதாரண ரெகுலர் வகுப்புல படிக்கின்றவர்கள். அப்ப அவங்கள்ட்ட வந்து அஞ்சல் வழி கல்வி தான் மிகவும் சிறப்பு. அப்ப அவங்கள்ட்ட இந்த மாதிரியான பாடக்குறிப்புகள் இருக்கும். அப்ப எப்பா எனக்கு கூட ஒரு ரெண்டு நாள் படிச்சுட்டு தரேன், அவ்வளோ அழகாக கருத்துக்கள் நிரம்பி இருக்கும்பா. ஸோ அந்த இந்த மாதிரியான குறிப்புகளையும் வாங்கி படியுங்கள். அடுத்து இரண்டாவது. அடுத்து மூன்றாவது, இப்ப நான் காட்டினேன் அல்லவா நூல்கள், இந்த நூல்களில் இருந்துதான், அதாவது மூல நூல்களில் இருந்துதான். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேல எல்லாம் எத்தனை புத்தகம் இருக்கு பாருங்க, கீழே புத்தகம் இருக்கு, நம்முடைய கேமரா அதுக்கு இறக்க முடியல, சரிங்களா? அந்த மாதிரி மூல நூல்களிலிருந்து மட்டுமே நம்முடைய பதிவுகள் அமைகின்றன. அந்த மாதிரிதான் ஒவ்வொன்றும் நம்ம வந்து நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்ற அனைத்தும் பார்த்தோமானால் இந்த மாதிரி மூல நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட பதிவுகள் தான், கருத்துக்கள் தான், சரிங்களா? அதனால நீங்க நம்முடைய கற்பது தமிழ்ல போயிட்டு நீங்க படிங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா தாராளமா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நம்முடைய நம்பர் இருக்கு, அதுல நீங்க ஃபோன் பண்ணி அம்மா இது இந்த மாதிரி இருக்கு, எனக்கு இது புரியல, எனக்கு இது விளக்கம் கொடுங்க, தாராளமா கேளுங்க, சரிங்களா? அதற்கான விளக்கங்கள் நிச்சயமாக நம்முடைய கற்பது தமிழ் வழங்கும், சரிங்களாப்பா? ஆஹ் ஆக நான் சொன்ன புத்தகங்கள்லாம் நீங்க பாத்துக்கோங்க. இந்த நேரத்துல உங்களால எந்த புத்தகம் வாங்க முடியுமோ அது இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா புத்தகம் வாங்குறதுன்றது ஒரு எளிமையான செயலாக போய்விட்டது. கடைகள் பை எடுத்துக்கிட்டு கடைக்கு கையில காசு எடுத்துக்கிட்டு பை எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு வண்டியை போட்டுக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. உட்கார்ந்த இடத்துல இணையத்துல பார்த்தோம்னா அமேசான்ல அது கொட்டி குவிந்து கிடக்குற புத்தகங்கள். வேற இன்னும் நிறைய அந்த மாதிரியானதெல்லாம் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நீங்க என்ன செய்யலாம், என்ன பண்ணி புத்தகங்களை வாங்கி கொள்ளலாம். இப்பெல்லாம் ஒரு நாள்லயே கொடுத்துட்றாங்க, காலையில பண்ணோம்னா சாயங்காலமே வருகின்றன. ஸோ அந்த மாதிரி உங்களால் எந்த புத்தகங்கள் ஆஹ் வாங்க முடியுமோ அந்த புத்தகங்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று குறிப்புகள். ஒன்று, இப்ப நான் சொன்ன அந்த மூல நூல்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன அப்படின்னாலும் இந்த குறிப்புகள் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட வாங்குங்க. நூலகங்களை நன்றாக பயன்படுத்துங்க. நூலகம் எந்த அளவுக்கு பயன்படுத்துகின்றோமோ அந்த அளவுக்கு மிகவும் சிறந்தது. மாதிரி வினாத்தாள்கள் கொண்டு புக்கெல்லாம் பைண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க நூலகத்துல, இந்த ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க என்ன செய்யலாம், உட்காந்து படிக்கலாம்.
அதனால் நூலகங்களை முறையாக பயன்படுத்துங்கள். அடுத்து மூன்றாவதாக நம்முடைய பதிவு எல்லாமே நீங்க பார்க்கலாம், தைரியமா நம்பி பார்க்கலாம். அனைத்தும் மூல நூல்களிலிருந்து தயாரிக்கப்பட்டவை. சரிங்கப்பா, நல்லா படியுங்க. நான் சொன்ன மாதிரி கடந்த பதிவில் சொன்ன மாதிரி உடல் நலமும் மனநலமும் பேணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நான் கட்டாயம், அதாவது உங்களுக்கு விருப்பம் இருப்பின் அந்த வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக மெசேஜ் பண்ணுங்க. நீங்க ஃபோன் பண்றதை விட மெசேஜ் பண்ணிடுங்க. என்னால் முடிந்தால் நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். சரிங்களா? மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா? அதே சமயம் இந்த நம்ம பார்க்கின்ற இந்த வீடியோவுக்கு தொடர்பான பதிவுகள், இப்ப நான் சொன்ன அந்த பதிவுகள் முக்கியமான பதிவுகள்லாம் அந்த இணைப்பை கொடுக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து எந்த பதிவு வேண்டும், எந்த அலகு உங்களுக்கு புரியாம இருக்கு, எனக்கு இந்த அலகுல இருந்து ஒரு கருத்து கொண்ட பதிவு எனக்கு போடுங்கம்மா அப்படிங்கிற க கருத்தினையும் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். நிச்சயமாக அந்த பதிவினை நாம் இடுவோம். சரிங்களா? தேர்வினை நன்றாக தயார் செய்து நல்ல முறையில் எழுதி தேர்ச்சி பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கற்பது தமிழ் சார்பாக மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.